ஹாய்ங்க, வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, சில ஆச்சரியமூட்டக்கூடிய விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது தங்களுடைய மனோசக்தியின் மூலம் டாக்டர்ஸே கைவிடப்பட்ட நிலையில இருந்த நோய்களை குணப்படுத்தி இன்னைக்கு தங்களுடைய வாழ்க்கையை வெற்றிகரமா வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை நம்ம பார்த்திருக்கிறோம், கேள்வியும் பட்டிருக்கோம். லூயிஸ் ஹே மாதிரி மெட்டாபிசிக்ஸ் நிபுணர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்தோடைய நோய்களை குணப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, லூயிஸ் ஹேவும் பாத்தீங்கன்னா கேன்சருடைய தேர்ட் ஸ்டேஜுக்கு போனவங்க அவங்க தன்னுடைய நோய்களை தானே குணப்படுத்தியிருக்காங்க. இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா எந்த விதமான மருந்து மாத்திரைகள் எதுவுமே இல்லாம தன்னுடைய எண்ணத்தின் மூலமாக, மனோசக்தியின் மூலமாக இந்த விஷயங்களை அற்புதமா பண்ணியிருக்காங்க. இப்ப இதெல்லாம் நம்மளுக்கு சாத்தியமா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமா சாத்தியம்தாங்க. இது ரொம்ப எளிமையான விஷயம்தான். நம்மளுக்கு கொஞ்சம் தூரம் இருந்து பார்க்கும் பொழுதுதான் பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமா தெரியும். ஆனா உள்ள அணுகி போகும் பொழுது பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸி தான் அப்படிங்கிறது நம்மளுக்கு புரியவே வருங்க. நீங்க நினைக்கலாம் இதெல்லாம் ஆன்மீகத்துல ரொம்ப உச்சக்கட்ட நிலையில இருக்கிறவங்களாலதான் முடியும், சாதாரண நிலையில இருக்கக்கூடிய மக்களால முடியாது அப்படின்லாம் நீங்க நினைக்கலாம். அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. உங்களுக்கு தெரியுங்களா, போதை பழக்கத்துக்கு அடிமையான நிலையில இருந்த மக்கள் கூட இந்த மாதிரி பயிற்சி முறைகளை யூஸ் பண்ணி எய்ட்ஸ் மாதிரியான நோய்களை கூட குணப்படுத்தியிருக்காங்க. இப்ப நம்மளால முடியுமா முடியாதா சிந்திச்சு பாருங்க. அவங்களுடைய பிரெயின் அவ்வளவு சீக்கிரத்துல ஈஸியா ஒரு விஷயத்துல கனெக்ட் ஆகாது, அதாவது அமைதியான நிலைக்கு வராது. ஆனா அவர்களாலேயே அதை செய்ய முடியுது அப்படின்னா நம்மளால நிச்சயமா முடியுங்க. ஓகேங்க, இப்ப நம்ம நேரடியா விஷயத்துக்கு வரலாங்க. முதல்ல உடல்ல ஏற்படக்கூடிய நோய்களுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணுங்க. அப்பதான் அதை எப்படி நம்ம நிவர்த்தி பண்ண முடியும் அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிய வரும். இந்த நோய்களுக்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்குள்ளார அழுத்தி கொண்டு இருக்கக்கூடிய அந்த பழைய வேதனைகள், வலிகள், துன்பங்கள், இதுதாங்க பிரச்சனை. இது எப்படி ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தை பருவத்துல உங்களுக்கே தெரியாம உங்களுக்குள்ளார போயிருக்குங்க. அதாவது பெற்றோர்களுக்கு இடையிலான அந்த சண்டைகள், பொருளாதார நெருக்கடிகள், அபட்டமான திட்டுக்கள், அதாவது உங்கள் மீது நீங்க செய்யாத தவறுகளுக்கு உங்கள் மீது சுமத்திய பழிகள், அதை உங்களால நிரூபிக்க முடியாம இன்னை வரைக்கும் தவிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அது பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆழ் மனசுல வலியா வேதனையா உருவாகி இன்னமும் அது தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த புறக்கணிப்புகள், பாலியல் ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு சின்ன வயசுல ஏதாவது ஏற்பட்டிருந்திருக்கும். உடல் மற்றும் மன வளர்ச்சியில தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆழமா உள்ள பதிவா பதிஞ்சிருக்கும். இது அப்பப்ப பாத்தீங்கன்னா உங்களுடைய மனசு வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு அமைதியான சூழல்ல நீங்க இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அது அடிக்கடி உங்களுக்கு வெளியில கொண்டு வந்து கொண்டு வந்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, நீங்க வளர்ந்து பெரியவர்களானதுக்கு அப்புறம் கூட நிறைய உங்களுக்கு வலிகள் தரக்கூடிய சம்பவங்கள் அதிகமா இருக்கும். காதல் தோல்வி, வாழ்க்கை மேல ஒரு பிடிப்பு, நம்பிக்கை இதெல்லாம் இல்லாம போறது, தோல்வி குறித்த பயம், பல பேர் உங்களுடைய வாழ்க்கையில செய்த துரோகங்கள், இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய மனசுல ரொம்ப ஆழமா அழுத்திக்கிட்டே இருக்குங்க. இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய நரம்பியல் அமைப்புகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுல பதிவா பதிஞ்சிருதுங்க. உங்களுடைய செல்கள்லயும் அது பதிவா பதிஞ்சிருக்குங்க. இது நம்ம உணர மாட்டோம். இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம உணராமலே நம்மளுடைய உடலை இதெல்லாம் போய் கட்டுப்படுத்த தொடங்கி இருக்குங்க. நீங்க நினைக்கலாம், இல்லையே நான் இதையெல்லாம் கடந்து வந்துட்டேன், மகிழ்ச்சியா தான் இருக்கேன், சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கலாம். அப்ப நீங்க கடந்து வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பழைய நினைவுகள் இருக்கக்கூடாது, முற்றிலுமாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, அந்த நினைவுகள் எப்பொழுதாவது உங்களுக்குள்ளார வந்துகிட்டே இருக்கா அப்படின்னு நினைச்சு பாருங்க. அப்படி வருது அப்படின்னா அது உங்களுடைய உடல் செல்களை பாதிச்சுட்டு இருக்கு அப்படின்னு தாங்க அர்த்தம். இதைத்தாங்க டிராமா அப்படிமோ. அதாவது கடந்த கால வலிகள், வேதனைகள், துக்கங்கள் இதெல்லாம் நம்மளுடைய மனசுலயும் உடல்லையும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்திடுதுங்க. இதை தான் டாக்டர் ஜோ டிஸ்பென்சா என்ன சொல்றாருன்னா, your body becomes the unconscious mind. உங்கள் உடல் பாத்தீங்கன்னா நினைவுகளினுடைய அடிப்படை மையமாக மாறிடுதுப்பா அப்படிங்கிறாருங்க. இந்த மாதிரி பழைய நினைவுகள், வேதனை தரக்கூடிய சம்பவங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில திரும்ப திரும்ப நீங்க நினைக்கும் பொழுது கார்டிசோல்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் பாத்தீங்கன்னா அதிகமா சுரந்துகிட்டே இருக்குங்க. இப்ப இது நம்மளுடைய உடல்ல பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்திடுதுங்க. இதுதான் விஷயம். இதுதான் நோய்க்கான முதல் காரணமே. நம்ம மனதளவுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் பாதிக்கப்பட்ட அந்த காலத்துக்கே போயிடுறோம். உணர்வுகளோட அந்த காலத்துல வாழ ஆரம்பிச்சிடறோம். அப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில சந்தோஷம் அப்படிங்கிறது வரவே வராதுங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய நரம்புகள் பாத்தீங்கன்னா அச்சத்திலேயே இருந்துட்டு இருக்குங்க. இதனாலதான் சிலர்லாம் பாத்தீங்கன்னா சந்தோஷமான சந்தர்ப்பங்கள்ல கூட பதற்றமாவே இருப்பாங்க, சிரிக்கவே மாட்டாங்க. இந்த டிராமா பாத்தீங்கன்னா அவர்களுடைய உடல்ல உயிரோட்டமா அப்படியே வாழ்ந்துட்டு இருக்குங்க. இப்ப இது எப்படி குணப்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் விஷயம் நம்மளுடைய ஒவ்வொரு எண்ணத்தையும் கவனிக்க தொடங்கணுங்க. இதுதான் முதல் கட்டம். தினமும் நம்மளுடைய மனசுல எந்த மாதிரியான உணர்வுகள் ஓடுது, பழைய நினைவுகளை அது தாங்கிக்கிட்டு வருதா, அது அடிக்கடி நம்மளைய வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கா அப்படிங்கறத நீங்க கொஞ்சம் கவனிக்கணும். இப்ப நீங்க கவனிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான நினைவுகள் வரும் பொழுது அதற்கு நீங்க மாற்று சிந்தனைகள் கொடுக்கணுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்மளுடைய வாழ்க்கையிலையும் சரி, நம்மளுடைய உடல் அளவிலையும் சரி, நம்மளுடைய மனதளவிலையும் சரி, புதுசா எந்த ஒரு பிரச்சனையும் முளைக்கவே முளைக்காது. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பழைய சமுதாயம் தான். அதான் வேதாத்ரி மகரிஷி சொல்லுவாருங்க, குற்றவாளி பாவி என்று இந்த உலகத்துல யாருமே இல்லப்பா, எல்லா குறைகளுக்கும் காரணம் பழைய சமுதாயம் தான் அப்படின்னு சொல்லுவாருங்க. அந்த மாதிரி பழைய விஷயங்கள் மட்டுமே நம்மளுடைய உடலை மனச பாதிச்சுட்டு இருக்குது. இப்ப இந்த மாதிரியான பழைய விஷயங்கள்ல இருந்து நம்ம ரெக்கவர் ஆயிட்டோம் அப்படின்னா நம்மளால நோய்களையும் குணப்படுத்த முடியும், நம்மளுடைய வாழ்க்கை அமைப்புகளையும் சரி செஞ்சிட முடியுங்க. இதுக்கு அருமையான மெத்தட் இருக்குங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, சின்னதா ஒரு தியானம் தாங்க. ரொம்ப எளிமையான தியானம். அமைதியா அப்படியே உட்காந்துக்கோங்க. இதுக்கு நேரம் காலம் அப்படின்லாம் கிடையாது, எந்த நேரம் வேணாலும் செய்யலாம். உடல் அளவுல மனதளவுல அதிகமான துன்பத்தை நீங்க அனுபவிச்சுட்டு இருந்தாலும் சரி, இந்த ஒரு மெடிடேஷன் பாத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்குங்க. ஓகேங்களா? எப்படி பண்றதுன்னு பாருங்க. அமைதியா ஒரு இடத்துல உட்காந்துக்கிறீங்க. நல்ல சமணங்கால் போட்டு முதுகுத்தண்டு நேரா இருக்கிற மாதிரி அமைதியா அப்படியே கண்களை மூடி கைகள் ரெண்டையும் அப்படியே மடியில கோத்து அப்படியே வச்சுக்கோங்க. உங்களுடைய மூச்சை ஒரு 2 நிமிஷம் அப்படியே கவனிங்க. உள்ள போறது வெளியில வர்றது அப்படிங்கிறத அப்படியே கொஞ்ச நேரம் கவனிங்க. அன்பானவர்களே, இப்ப நம்ம அற்புதமான இறை சக்தியின் மூலமா நம்மளுடைய உடலை குணப்படுத்த போறாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கெல்லாம் அற்புதமா தெரியும் நட்சத்திர தொகுதிகள். நம்ம சின்ன வயசுல இருந்தே பார்த்து பரிச்சயப்பட்ட ஒரு இடம் இந்த வான்வெளியில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர தொகுதிகள். ஓகேங்களா? அது உங்களுக்கு அற்புதமா தெரியும். அங்கதான் கோள்கள் இருக்கு. இந்த இறையினுடைய அபரிதமான ஆற்றல் களம் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? சோ அதை நீங்க சக்தி களம்னு பேர் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அந்த சக்தி களத்திலிருந்து அப்படியே கோல்டன் கலர்ல சிறு சிறு துகள்களாக அப்படியே உங்களுடைய உடலுக்குள்ளார அங்கிருந்து அப்படியே வருதுங்க. உங்களுடைய உடலை நோக்கி அப்படியே வருது. அப்படியே தலையில உச்சந்தலையிலிருந்து அப்படியே உள்ள இறங்குது. தலையை முதல் பாதம் வரை இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புக்குள்ளாரையும் அப்படியே படிப்படியா படிப்படியா அப்படியே இறங்கி உங்கள் உடல் முழுவதும் அப்படியே நிரம்புதுங்க. அது உங்கள் உடலை சுற்றியும் அப்படியே பரவி இருக்கு. இந்த ஆற்றல், இந்த இறை, இந்த ஆற்றல், இந்த இறை ஆற்றல் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் அப்படியே குணப்படுத்திக்கிட்டே வருது. ஒவ்வொரு செல்களையும் புதுப்பிக்குது. அந்த செல்கள், நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய இந்த செல்கள்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே அற்புதமா குணமடைஞ்சுக்கிட்டே வருது. நம்மளுடைய உடல் ஒரு புதிய மாற்றத்திற்கு தயாராகிட்டு இருக்கிறத நம்மளால உணர முடியுது.
இந்த கோல்டன் கலர்ல இருக்கக்கூடிய இந்த இறை துகள் உங்கள் உடல் முழுவதும் அப்படியே பரவி இருக்கு. இதே நிலையில, இதே எண்ண ஓட்டத்தோட, இதே உணர்வுகளோட அப்படியே உங்களுடைய இருதயத்துல அப்படியே ரெண்டு கையையும் அப்படியே வச்சுக்கோங்க. இப்ப நான் சொல்ல போற உறுதிமொழிகளை அப்படியே உள்வாங்குங்க. அது உங்களுக்குள்ளார அப்படியே நடக்கிறதா அப்படியே உள்வாங்குங்க. இதை அடிக்கடி நீங்க சொல்லிக்கிட்டே வாங்க. இதை ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. இல்லை திரும்ப திரும்ப போட்டு கேட்டாலும் சரி, இல்லை எழுதி வச்சுக்கிட்டு நீங்க மனப்பாடம் பண்ணி திரும்ப திரும்ப அப்படியே சொல்லிக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்களுடைய உடல் அளவிலும் மனதளவிலும் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றங்களை உங்களால் நிச்சயம் உணர முடியுங்க. சரிங்களா? அப்படியே நான் சொல்றத அழகா அப்படியே உள்வாங்குங்க. ரெண்டு கையும் இதயத்துல வச்சிருக்கிறீங்க. உங்கள் உடல் முழுவதும் அப்படியே இந்த இறையினுடைய ஆற்றல், இந்த பிரபஞ்ச சக்தியினுடைய ஆற்றல் அப்படியே தங்க ஒளியாக அப்படியே பரவி இருக்கு. உங்கள் உடலை சுற்றியும் அற்புதமாக பரவி இருக்கு. இந்த உணர்வுகளோட நம்ம இந்த உறுதிமொழிகளை எல்லாம் எடுத்துக்கிறோம். என்னுடைய உடல் ஒரே நேரத்தில் குணமடைகிறது. என்னுடைய ஒவ்வொரு செல்லிலும் இந்த தங்க ஒளி அன்புடன் ஆராதிக்கிறது. என்னுடைய உடல் முழுவதும் அன்பு நிரம்பியுள்ளது. நான் என் உடலை நேசிக்கிறேன். அது எனக்கு தோழமையாக இருக்கிறது. என் உடல் இயற்கையாகவே குணமடையும் சக்தியை உடையதாக இருக்கிறது. ஒவ்வொரு மூச்சும் என்னுடைய உடலை புதுப்பிக்கிறது. எனது இரத்தம் சுத்தமாகவும் சுறுசுறுப்பாகவும் ஓடுகிறது. என் உடலில் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் சீராக பரவுகிறது. என் உடல் நலமாக இருக்கிறது. என் உடல் சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. என் ஒவ்வொரு உறுப்பும் என் நலனுக்காக வேலை செய்கிறது. என்னுடைய ஒவ்வொரு செல்களும் ஆரோக்கியமாக இருக்கிறது. என்னுடைய நரம்பியல் அமைப்புகள் அனைத்தும் குணமடைதல் வேலையை அழகாக செய்து கொண்டிருக்கிறது. என் உடலில் இருந்த நோய்கள் அனைத்தும் வெளியேறிவிட்டது. என் உடல் இப்போது அமைதியாக இருக்கிறது, நிம்மதியாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது. என் உடலோடு நான் இணக்கமாக இருக்கிறேன். நான் என் பசியையும் நிவாரணத்தையும் உணர்கிறேன். நான் என்னை மனதார மன்னிக்கிறேன். நான் என்னை அன்புடன் ஏற்றுக்கொள்கிறேன். பழைய வழி எல்லாம் வெளியேறிவிட்டது. நான் புதிய சாந்தி, புதிய சுதந்திரம் அனைத்தையும் அற்புதமாக உணர்கிறேன்.
என் மனதின் மௌனம்தான் என் மருந்து. நான் அமைதியாக இருக்க விரும்புகிறேன். அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறேன். பழைய உணர்வுகளை எல்லாம் விடுவிக்கிறேன். நான் இப்பொழுது சுதந்திரமாக இருக்கிறேன். என் உள்ளம் இந்த தங்க ஒளியால் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் என் மனதில் இந்த தங்க ஒளி பெருகிக் கொண்டே இருக்கிறது. நான் இந்த பிரபஞ்சத்துடன் ஒன்றிணைந்திருக்கிறேன். என் உள்ளார்ந்த ஞானம் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. என் ஆன்மா இப்போது ஜெயித்துக் கொண்டிருக்கிறது. நான் இந்த தங்க ஒளியால் நீர்க்குமிழி போல உணர்கிறேன். என் ஆன்மீக சக்தி இப்போது அற்புதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நான் ஒரு புனித சக்தியின் பகுதியாக இருக்கிறேன். என்னில் உள்ள தெய்வீகத்தை நான் அழகாக உணர்கிறேன். என் உள்ளம் அமைதியாக இருக்கிறது. அந்த அமைதி எல்லாவற்றையும் மாற்றிக்கொண்டிருக்கிறது. நான் ஆன்மாவினுடைய பிரதிநிதியாக இருக்கிறேன். இந்த தங்க ஒளி என் அன்பின் வழிகாட்டியாக இருக்கிறது. நான் போதுமானவனாக இருக்கிறேன். நான் போதுமானவளாக இருக்கிறேன். நான் அற்புதமான ஒரு மனுஷியாக, மனிதனாக பிறந்திருக்கிறேன். அன்பு எனக்கு எல்லா வழிகளிலிருந்தும் கிடைத்து கொண்டே இருக்கிறது. என் தனிப்பட்ட வாழ்க்கை அர்த்தமுள்ளதொரு பயணமாக இருக்கிறது. நான் என்னுடைய நம்பிக்கைகளை மாற்றுகிறேன். எனவே என் வாழ்க்கையிலும் மாற்றம் காண்கிறேன். நான் அன்பு, பரிவு, சகிப்புத்தன்மை ஆகியவற்றால் நிரம்பி இருக்கிறேன். நான் என்னை மனதார நேசிக்கிறேன். என் வார்த்தைகள், என் எண்ணங்கள் எல்லாம் எனக்கு மருந்தாக மாறி இருக்கிறது. நான் விரும்பும் அனைத்தும் எனக்கு உரியதாக இருக்கிறது. என் உடல், என் மனம், என் ஆன்மா அனைத்தும் எனக்கு ஒத்திசைவோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. என்னை பயமுறுத்திய சக்திகள் என்னை விட்டு அகன்று விட்டது. நான் இப்போது பாதுகாப்பான சூழலில் இருக்கிறேன். எது நடந்தாலும் நான் சமநிலையாக இருக்கிறேன். பிரச்சனைகளுக்குள்ளேயே என்னால் தீர்வுகளை காண முடிகிறது. நான் திறந்த உள்ளத்தோடு இருக்கிறேன். என்னுடைய உணர்வுகள் எனக்கு நண்பர்களாக இருக்கிறது. நான் எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலையும் என் ஆளுமையை பலப்படுத்தி கொண்டிருக்கிறது. என் பயம் இப்போது பாசத்தால் மாற்றப்பட்டிருக்கிறது. நான் பயத்தை கடந்து செல்லக்கூடிய அபரிதமான தைரியத்தை பெற்றிருக்கிறேன். என்னுடைய நம்பிக்கைகள் என் வாழ்க்கையை செழுமையாக்குகிறது. என்னுடைய சிந்தனைகள் எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. நான் என் சொந்த நம்பிக்கையின் ராஜா. என் உடல் இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலோடு இணைந்து புனித ஆலயமாக திகழ்கிறது.
இந்த இறையினுடைய இந்த தங்க ஒளி என் வாழ்நாள் முழுவதும் என்னுடன் இணைந்தே இருக்கிறது. இது என்னுடைய வாழ்க்கையை செழுமையாக்கிக் கொண்டே இருக்கிறது. இவை அனைத்தையும் எனக்கு அற்புதமாக கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த இறை சக்திக்கு, இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு, இந்த தங்க ஒளிக்கீற்றுக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த மாதிரி உறுதிமொழிகளை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க. இது எப்படி குணமாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஆழ் மனசுக்கு திரும்ப திரும்ப நம்பிக்கையை கொடுக்க கொடுக்க பாத்தீங்கன்னா அது அங்க வேலை செய்ய ஆரம்பிக்குது. இதை நீங்க திரும்ப திரும்ப உள்ள புகுத்தும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு செல்களும் அதை உள்வாங்குது. அப்ப அது அதுக்கு தயாரா இருக்கு. அது அந்த மாதிரியான வேலைகளை செய்ய ஆரம்பிக்குதுங்க. நம்ம ஏற்கனவே பாதுகாப்பு வளையம் சொல்லியிருக்கிறோம். இந்த பாதுகாப்பு வளையம் எப்படி இருக்கும்? தங்க நிறத்தால தானே இருக்கும். இந்த தங்க ஒளிக்கீற்றை மட்டும் நீங்க நல்லா புடிச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில உங்களுக்கு பிரச்சனைகளே இருக்காதுங்க. அப்படியே ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் வந்தா கூட அது உங்களுக்கு பெருசா தெரியாது, பெருசா அஃபெக்ட் பண்ணவே பண்ணாது. தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்த அற்புதமா உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அப்படியே புடிச்சுக்கோங்க. பிரபஞ்சத்திலிருந்து தங்க ஒளிக்கீற்று, அதாவது துகள்களாக, அதாவது இறை துகள்னு சொல்லுவோம், அந்த துகள்கள் அப்படியே உங்களுடைய உடல் முழுவதும் அப்படியே பரவி இருக்கு. எந்நேரமும் அனுதினமும் ஒவ்வொரு நொடியும் அது உங்களை விட்டு அகழ்வதே கிடையாது. உண்மை அதுதான். ஆனா நம்ம தான் உணர்றது கிடையாது. அது எப்பவுமே நம்மளுக்குள்ளார பாய்ந்துகிட்டு தான் இருக்கு. சரிங்களா? அதாவது ஆன்மீகத்துல பெரிய அளவுல போறவங்களுக்கு இதனுடைய சூட்சமங்கள்லாம் என்ன அப்படிங்கிறது தெரியும், கண்டிப்பா தெரியும். ஆனா அவங்களும் கூட எப்படி இந்த ஹீலிங் ப்ராசஸ் செய்யறது அப்படிங்கிறது தெரியாம உடல்ல நோய்களை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. தெரியுங்களா? இந்த மாதிரி பண்ணும் பொழுது கேன்சரால பாதிக்கப்பட்டவங்களுடைய அந்த செல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது 4 நாட்கள்ல வேற மாதிரியான மாற்றத்துக்கு உள்ளாகி இருக்கிறத டாக்டர் சொல்லியிருக்காங்க. மருத்துவ ரீதியாக குணப்படுத்த முடியாத நோய்களை கூட தங்களுடைய மனோசக்தியின் மூலமாக குணப்படுத்த முடியும் அப்படின்னு இன்னைக்கு சயின்ஸ் நிரூபிச்சிருக்குங்க. மெட்டாபிசிக்ஸ் நிபுணர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட நோயாளிகளை குணப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, ஏற்கனவே குணப்படுத்தியும் இருக்காங்க. சரிங்களா? உங்களால முடியும். அதனுடைய பேஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் விஷயம். நம்ம இந்த மாதிரியான சிந்தனைகளை உள்ள கொடுக்க கொடுக்க நம்மளுடைய செல்கள்லாம் மாற்றத்திற்கு உள்ளாகும். அப்ப அங்க இருக்கக்கூடிய தடைகள், முக்கியமான தடைகள் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரத்த ஓட்டம் சீரா இருக்காது, காற்றோட்டம், வெப்ப ஓட்டம், இந்த 3 ஓட்டங்கள் சீரா இருந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய உடல்ல பிரச்சனைகள் இருக்காது, வலிகள் இருக்காது. முக்கியமா உங்களுக்கு உடல்ல வலிகள் இருக்கு அப்படின்னா இந்த 3 ஓட்டங்கள்ல ஏதோ ஒண்ணு தடையா இருக்கு, அதனாலதான் வலிகள் பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னு அர்த்தங்க. ஓகேங்களா?
நீங்க கொஞ்சம் இத அப்படியே உள்ள அடிக்கடி சிந்திச்சு பாருங்க. இந்த தங்க நிறத்தாலான இந்த துகள்கள் உங்களுடைய உடலுக்குள்ளார பாய்ந்து உங்களுடைய ஒவ்வொரு செல்கள்லையும் மாற்றத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கு. அந்த செல்கள் பாத்தீங்கன்னா உங்களுடைய உடலை குணப்படுத்திக்கிட்டே இருக்கு. நீங்க இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அப்படியே உட்கார்ந்து இதை அப்படியே கற்பனை பண்ணுங்க. ஏன்னா பார்த்துட்டு நீங்க அப்படியே போயிட்டீங்கன்னா இந்த விஷயத்த நீங்க மறந்துடுவீங்க. இது நோய்க்கு மட்டும் இல்ல, உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பகுதியையுமே இது சரி பண்ணும். அதனால கொஞ்சம் இதை கற்பனை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான். ரொம்ப தூரத்துல இருந்து பார்க்கும் பொழுதுதான் இது பெரிய பூதாகரமான ஒரு செயலா இருக்கும். இதை நீங்க முயற்சி பண்ணி பார்க்கும் பொழுது ரொம்ப எளிமையான பயிற்சி அப்படிங்கிறது நல்லாவே புரிய வருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை உணர முடியுங்க. வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீல ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.